Once upon a day ரெண்டு ஓஷன் இருந்தது. Yes, that is Pacific Ocean and Atlantic Ocean. Pacific gamma இருந்தது. அது சொல்லுச்சு, பீஸா இருக்கணும் ப்ரோ, லைஃப் ஸ்மூத்தா என்ஜாய் பண்ணணும். அதுக்கு அட்லாண்டிக் சொல்லுச்சு, எனர்ஜி தான் bro life, heat, salt, power, yes, that is me.
ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அப்போ பசிபிக் சொன்னது, "Hey bro, shall we mix and become one big ocean?"
Atlantic என்ன சொல்லுச்சுன்னா, "ஹே ப்ரோ, சாரிடா, you are too cold for me."
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவங்க சந்திச்ச இடத்துல தண்ணி ரெண்டு கலர்ல இருந்தது. ஒரு சைடு டார்க் ப்ளூவா இருந்தது, இன்னொரு சைடு லைட் ப்ளூவா இருந்தது. Looks like two oceans fighting. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? எதனால ரெண்டு ஓஷனும் மிக்ஸ் ஆல? அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? வாங்க பார்க்கலாம். எஸ், இதனோட ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா சலினிட்டி டிஃபரன்ஸ். அதாவது அட்லாண்டிக் வாட்டர்ல அதிகமா சால்ட் இருக்கும். Pacific water less salty, like water and oil மாதிரி. சால்ட் டிஃபரன்ஸ் காரணமா இது உடனே மிக்ஸ் ஆகாது. Reason 2, temperature difference. Atlantic வார்மா இருக்கும், பசிபிக் கோல்டு. இந்த காம்போ ஒரு இன்விசிபிள் வால் மாதிரி ஆக்ட் பண்ணுது. சோ ரெண்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகுறது தடுக்குது. தேர்ட் ரீசன் என்னன்னா ஓஷன் கரண்ட். ஒவ்வொரு ஓஷனுக்கும் டிஃப்ரெண்ட் கரண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஃப்ளோ இருக்கும். இதனால ஃபாஸ்டா ரெண்டு ஓஷனும் மிக்ஸ் ஆக முடியாது. It's like two people walking in opposite direction. அதனால ஃபாஸ்டா அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா மிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்கிடையில ஒரு பெரிய வால் மாதிரி அமெரிக்கா காண்டினென்ட்டும் இருக்கு. இது ஒரு பேரியர் மாதிரி ஆக்ட் பண்ணுது. இதனால அந்த ரெண்டு ஓஷனும் மிக்ஸ் பண்றது ரொம்பவே ஸ்லோவா இருக்கு. But slowly near the poles, Arctic and Antarctic அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க ஸ்லோவா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. ஆனா அது 100 or even thousand of years வந்து ஆகும். ஸோ ஃபைனலி the கருத்து what I'm saying is,
Oceans can wait centuries to mix. So don't rush your vibe. Even nature takes time.
Thank you. See you in the next video. Bye bye.